ஆ, அப்பாயி பேர் என்ன அப்பாயி உங்கள் பேர்?
முத்துலட்சுமி.
முத்துலட்சுமியா? எந்த ஊர்?
திருச்சி.
ஆ சரி, சொல்லுங்க.
வரகடை.
சின்ன வயசுலேருந்து நீங்கள் என்ன செஞ்சீங்க சின்ன பிள்ளையில?
சின்ன பிள்ளைங்க
சின்ன சின்ன வயசுலேருந்து என்னோட பிறந்தவங்க எட்டு பேர் நான் அந்த வரிசையை சொல்லுங்க.
சின்ன வயசுலேருந்து சுதந்திரமாக இருந்தேன்.
மளிகை கடைக்காரங்க
நீங்கள் சொந்த ஊர் எந்த ஊர் பாட்டி அப்பாயி?
பிறந்த ஊர் கிள்ளுக்கோட்டை.
எந்த எந்த ஊ- கிள்ளுக்கோட்டை எங்கே இருக்கு?
இது செங்கிப்பட்டிக்கு பக்கத்தில்,
புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட். புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்.
ஆ,
செங்கிப்பட்டி தாண்டி.
செங்கிப்பட்டி தாண்டியா? அங்கே தான் நீங்கள் பிறந்ததா?
ஆமாம், கிள்ளுக்கோட்டை.
உங்களோட கூட பிறந்தவங்களாம் எத்தனை பேர்?
என்னோட கூட பிறந்தது எட்டு பேர்.
எட்டு பேர். சரி, உங்களுக்கு எப்போ கல்யாணம் ஆச்சு?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில்.
எல்லாம் கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்கீங்கல்ல?
ஆ.
ஆ சரி. பிள்ளைங்க கிடையாது பாட்டி?
குழந்தைங்க தெரியல.
கிடையாது. சரி, வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
தங்கச்சி பிள்ளைங்க.
நெல்லுமுடி கடை முதலாளி.
நெல் மண்டிக்கடை முதலாளியா?
ம்.
சரி சரி. அப்போ எல்லாம் நல்லா இருந்தீங்க, நல்லா வசதியாக இருந்தீங்க,
நல்லா இருந்தான். இது சுமாராக இருந்தோம்.
சுமாராக இருந்தீங்க. ஆ, கூட பிறந்தவங்களாம் எங்கே இருக்காங்க?
அவங்கவுங்க ஊர்களில் தனியாக இருக்கிறாங்க, எல்லாம் கிழக்க.
எல்லாம் தனியாக இருக்காங்க.
ஆமாம்.
நீங்கள்
நான் திருச்சியில் இருக்கேன்.
தனியாக இருக்கீங்க.
இப்போ தனியாக இருக்கிறேன்.
சாப்பாடு சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க நீங்கள்? வருமானம் என்ன?
சாப்பாடு வேலை செஞ்சு சாப்பிட்றேன்.
வேலை செஞ்சு தான் சாப்பிட்றீங்க.
ஆமாம்.
ஆ, என்ன வேலை பாட்டி செய்வீங்க?
பாட்டில் கம்பெனியில் பாட்டில் வளையம் எடுக்கிறது.
பாட்டிலில் கம்பெனியில் என்ன பண்ணுவீங்க?
வளையம். கோணி ஆ கோணி ஊசியால் வளையத்தை எடுக்கிறது.
வளையம் எடுக்கிறது. வளையத்தை எடுப்பீங்களா?
ஆமாம்.
சரி சரி. எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்க?
ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது ரூபா கொடுப்பாங்க.
ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது ரூபா.
ஆமாம்.
எத்தனை மணி நேரம் வேலை செய்வீங்க?
காலையில் பத்துலேருந்து சாயங்காலம் ஏழு மணி ஆகும், ஆறு மணி ஆகும்.
காலையில் பத்துலேருந்து சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் வேலை செஞ்சால் நூற்றி ஐம்பது ரூபா.
ஆமாம் ஆமாம். எதை கூட சம்பாதிக்கிறாங்க சம்பாதிக்கிறாங்க. நான் என்னால் முடியலைன்னு நான் கம்மி நூறுரூவா கம்மியாக சம்பாதிக்கிறேன்.
ஆ, சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போயிடுவீங்களா?
கையில் கொண்டுட்டு போயிடுவேன்.
ஆ, வயசு என்ன ஆகுது உங்களுக்கு?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஏப்ரல் மாதம் ஆறாந்தேதி பிறந்தது.
அப்பா கரெக்டாக சொல்லிட்டீங்க. ஆ சரி, இன்றைக்கி நீங்கள் சம்பாரித்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
சூப்பர் பாட்டி. சரி, இப்போ வீடு சொந்த வீடாக இருக்கிறது?
வாடகை வீடு.
வாடகை வீட்டில் தான் இருக்கீங்க. வாடகை கொடுத்து சம்பாரித்து வாடகை கொடுத்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க எண்பது வயசுக்கு.
ஆமாம் ஆமாம். இந்த முதியோர் பணத்தை வாங்கி வாடகைக்கு கொடுக்குறேன்.
ஆ,
வேலை செய்கிற காசை சாப்பிட்றேன். யாருக்கு செய்கிறவங்களுக்கு செய்கிறேன், எனக்கு செய்கிறவங்கள்ட்டையும் வாங்கிக்கிறேன்.
எல்லாருக்கும் செய்வீங்க.
ஆமாம்.
கூட பிறந்தவங்களுக்கெல்லாம் செஞ்சிட்ருக்கீங்க.
கூட பிறந்தவங்க, தங்கச்சி பிள்ளை, அக்கா பிள்ளை, பேர பிள்ளைங்களுக்கு செய்வேன்.
ஆ,
எல்லோரும் எனக்கும் செய்வாங்க. நான் அதையும் வாங்கிக்குவேன். பிள்ளை வளர்க்கணும்.
நீங்கள் எல்லாருக்கும் செய்வீங்க.
ஆமாம், செய்வேன்.
சரி சரி சரி. அப்புறம் என்ன பாட்டி, என்ன சொல்கிறீங்க மக்களுக்கெல்லாம்? என்ன சொல்கிறீங்க? இப்போ எங்களை மாதிரி இப்போ உள்ளவங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறீங்க? அட்வைஸ் சொல்லுங்கள், அறிவுரை சொல்லுங்கள்.
அறிவுரை.
அறிவுரையா?
ஆ, இல்லைன்னா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லுங்கள்.
எல்லா மக்கள்லாம் நல்லா இருக்கணும். என்னை போல் யாரும் கஷ்டப்படக்கூடாது. சுதந்திர பறவையாக இருக்கணும்னு நான் விரும்புகிறேன்.
சூப்பர் பாட்டி, ச்சே சூப்பராக சொல்லிட்டீங்க.